குரு சீடனிடம் கூறினார், உனக்கு கடைசி தீட்சை, இதை நீ தேறினால் ஞானம் பெறுவாய். சீடன் குருவின் காலை தொட்டு, நான் தயாராக இருக்கிறேன் என்றான். குரு சொன்னார், அதிகாலையில் அரசரை முதலில் சந்தி, எதை வேண்டுமானாலும் கேள். சூரியன் உதயமாகவும் போது அரசர் தோட்டத்தில் நுழைந்தார். அரசர் சீடனிடம் கூறினார், எதை வேண்டுமானாலும் கேள், என் இராஜ்யத்தையும் தருவேன். சீடனின் மனம் ஆசைகளால் மூழ்கியது. இன்னும் இன்னும் என்று கேட்கத் தொடங்கியது. அரசர் நடைப்பயிற்சிக்கு செல்லும்போது சீடன் எண்ணினான், எது கேட்டாலும் குறைவுதான், எல்லாவற்றையும் கேட்க வேண்டும். அரசர் திரும்பி வந்தபோது சீடன் அவரிடம் கூறினான், அரசே, உங்களிடம் இருப்பது அனைத்தும் முழு இராஜ்யம், எல்லாம் எனக்கு வேண்டும், நீங்கள் வெளியேறுங்கள். அரசர் மண்டியிட்டு அழுதார். கடவுளே, இத்தனை ஆண்டுகளாக இப்படிப்பட்ட ஒருவரை எதிர்நோக்கி பிரார்த்தித்தேன், இப்போது எனக்கு விடுதலை தந்தாய். அவர் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். சீடன் அதிர்ச்சியுடன் சிந்தித்தான், ஆஹா, இது மதிப்பில்லாதது எனில் நான் என்ன பெறப்போகிறேன்? அவர் அரசரின் காலில் விழுந்து, மன்னியுங்கள், கடவுளிடம் உங்களுடைய பிரார்த்தனை, கடவுளிடம் உங்களுடைய நன்றியுணர்வு என்னுடைய முழு மனதையும் முடித்துவிட்டது. நான் காட்டிற்கு என்னுடைய குருவிடம் திரும்பி செல்கிறேன் என்றான். அரசர் சீடனை சம்மதிக்க முயன்றார். ஆனால் சீடன் பதிலளித்தான், இல்லை அரசே, மனம் மீண்டும் என்னை ஏமாற்றும், நான் திரும்புகிறேன். ஆசிரமத்தில் தன்னுடைய குருவிடம் நடந்த முழு கதையையும் சொன்னபோது குரு கூறினார், உன்னுடைய கடைசி தீட்சை முடிந்துவிட்டது, நீ தேறிவிட்டாய். பதினைந்து வருட உழைப்பு வீணானது என நினைத்தேன். ஆனால் உண்மையான திருப்பம் நீ எடுத்த முடிவில் இருந்தது. இப்போது எதுவும் உன்னை அடிமையாக்காது. நீ சுதந்திரமாக இருக்கிறாய். நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.